எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. தமிழ்லே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம கச்சாவோட மக சின்ன கச்சா இறந்துட்டா. ஏற்கனவே தெரியும், ரெண்டு நாள் முன்னாடியே அவள் ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தா. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் விவசாயத்தில் பூச்சி மருந்து அடிப்பாங்க தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த பூச்சி மருந்தை அடித்த இலையை திண்டாலோ இல்லை அந்த தண்ணியை குடித்தாலோ தெரிலங்க, எப்படியோ அவளுக்கு சேராமல் போச்சு. இதுவே ஒரு பெரிய ஆடாக இருந்தால் தள்ளி கொடுத்துரும். அந்த வெள்ளாடு என்றைக்குமே நஞ்சு பொருட்களை ஒன்று ஒன்று பெரிய ஆடை தள்ளி கொடுக்கும். சின்ன குட்டி மூணு மாத குட்டி நாலு மாதக்கிட்ட வருதா, அதனால் அவளால் தள்ளி கொடுக்க முடியல. இப்போ டாக்டர் வந்து பார்த்தாங்க, ஊசி போட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் சின்ன குட்டியாக இருக்குது, அதனால் ஊசி பார்த்தா கம்மியான எம்எல் தான் போட்டாங்க. இருந்தாலும் அவங்க வாயில் அது எச்சி வடிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு, அந்த விஷம் தொண்டைக்கிட்டே இருந்திருக்கு. நாங்களும் புளியை கரைச்சி ஊற்றி பார்த்தோம், கொஞ்சம் கேட்டுச்சு. மற்றபடி எதுவும் சேர்த்து அந்த அளவுக்கு அந்த குட்டிக்கிட்ட எதுவுமே இல்லை. நானும் என்னென்னமோ நாட்டு மருந்தெல்லாம் கொடுத்து பார்த்தேங்க, அது போக இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்து பார்த்தேன், எல்லாம் கேட்டுச்சு. அது கொஞ்சம் டெம்பரரி தான் சொன்னாங்க. ஏன்னா சின்ன குட்டி விஷம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வரும்னு எதிர்பார்க்கலங்க. இதாங்க மேய்ச்சல் முறையில் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குங்க, எதிர்பார்க்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு நானே சொல்லியிருப்பேன், எங்கள் ஊரில் இன்னொரு ஆளுக்கு இப்படித்தான் நெல் காட்டில் வயக்காட்டில் வந்து எலிக்கு குருணை மருந்து கேள்விப்பட்டிருக்கீங்க, அதை வைப்பாங்க, எலி தொல்லை இருக்குண்டு. அதை தண்ணியை அப்படியே குடிச்சுப்பிச்சு நாலு ஆடு நல்லா பெரிய ஆடுங்க, கிட்டத்தட்ட அப்படியே ஸ்பாட்லேயே இறந்து வச்சு. அப்படி தண்ணி குடித்தோன்னே கொஞ்சம் நேரம் கழித்து மேய்ச்ச மேய்ஞ்சிட்டு திருப்பி வந்து மதியம் தண்ணி விடுவாங்களா, அந்த தண்ணி தொடக்கூடாது, பச்சை தண்ணி படக்கூடாது. பச்சை தண்ணி பட்டோன்னே அப்படியே ஸ்பாட்டில் இறந்து வச்சு. அதே மாதிரி தான் எப்படியோ மருந்து அடிச்சிருப்பாங்க போல். அந்த மருந்து அடித்த தண்ணி எங்கனையோ குடிச்சிட்டாலோ இல்லை அதை அந்த மருந்து அடித்த செடியை தின்ட்டாலோ தெரிலங்க. அன்றைக்கி நான் எல்லாத்தையும் கரெக்டாக தான் பற்றிக்கு வந்தேன். ஆனால் சொல்ல முடியாதுங்க, எப்படியோ அவன் மட்டும் எப்படியோ தின்று விட்டான். நானும் குட்டிகளை இழப்பு இல்லாமல் எப்படியாவது இரா எப்படியாவது கொண்டு வந்துடும்னு பார்த்தேன். போன வருஷம் அந்த பால்கன்னி குட்டி இறந்து போச்சு. இந்த வட்டம் எந்த கழிச்சலும் இல்லை, எந்த காய்ச்சலும் இல்லை பாருங்கள், சம்மந்தமே இல்லாமல் ஏதோ கடிச்சு டாக்டர் வந்து பார்க்குறேங்க, இல்லைப்பா இது விஷக்கடி கிடையாது, நான் பா பாம்பு விஷக்கடியாக இருக்கும், காது ஜில்லுன்னு காதை அறுத்து விட்டேன், அதெல்லாம் இல்லைப்பா, இது வந்து மருந்து அடித்த பூச்சி மருந்து அடித்து தண்ணி குடிச்சிருக்கணும், இல்லாட்டி அந்த அடித்ததை செடி அப்படியே சாப்பிட்ருக்கணும்ப்பா, அதனால தான் வாயில் எச்சி வந்துக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும். இந்த மாதிரி தெரிஞ்சால் நீங்களும் உஷாராகவே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஊசி போடுங்க. ஆனால் மற்ற எந்த தண்ணி கிண்ணி கொடுக்கக்கூடாது. அப்படி முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கொடுக்காம மூணு நாள் வரைக்கும் தள்ளி கொடுத்தா தள்ளி கொடுத்துரும். ஒன்று ஒன்று தண்ணி குடித்தாலும் ஆடு கொஞ்சம் பெரிய ஆடாக இருக்கணுங்க. இது சின்ன குட்டியாக போச்சா சின்ன கச்சா, அவள் வாட்டுக்கு வருவாங்க மேய்ச்சலில் மண்ணாக இருப்பாங்க, வாட்டுக்கு மேய்வா, எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டா, வந்ததும் தெரியாது போனதும் தெரியாதுங்க. அவளுக்கு இப்படிலாம் வந்து சார் மூணு மாதத்தை நாலு மாதத்துக்கிட்ட வளர்ந்து இறந்துட்டாங்க. இன்றைக்கி நானும் எத்தனையோ குட்டிகள் வரிசையாக இழந்துக்கிட்டே இருக்கேன். இந்த வருஷமும் நம்ம கச்சாவோட மகளை சின்ன கச்சாவும் இழந்துட்டோம். நானும் குட்டிகள் இழப்பில்லாமல் எப்படியாவது கொண்டு வரணும்னு பார்த்தேன். இந்த வருஷம் நம்ம கச்சாவோட மக சின்ன கச்சாவும் இறந்துட்டா. வேறு எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரில, வேறு வழி இல்லை, கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. நானும் இது சொல்லப்போனால் என்னோடய தப்பு தாங்க, மிஸ்டேக்கு. நானும் எல்லா குட்டியிலும் பார்த்தேன், அன்றைக்கி சமாளித்து பற்றிட்டே இந்த ஒரு குட்டி எப்படி போய் குடித்தாலோ கடித்தாலோ தெரிலங்க, எப்படியோ சொல்ல முடில. என் வய உள்ள எப்படியோ ஓடி போய் திண்டா. அவள் மட்டும் தாங்கக்கூடிய சக்தி இல்லை. அப்படியே க ஊசி போட்டப்போ அவங்க சொல்லியே ஊசி போட்டாங்க, கொஞ்சம் குட்டி தாங்காது, ஆனால் கத்தும், கத்திருச்சுன்னா தா தாக்கு பிடிக்கணுங்க. ஊசி போட்டு ஒரு நாள்லாம் எதுவுமே செய்யலைங்க. அடுத்த நாள் தாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தலையை வளைச்ச ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா விஷம் ரொம்ப நீங்கள் என்ன தெரிஞ்சு அதிகமாக தண்ணியை குடிச்சிருக்கலாம், இல்லாட்டினா அந்த மருந்தடிச்ச தண்ணியை இலையை தின்றுருக்கலாம்ன்றாங்க. இதாங்க மேய்ச்சல் முறையில் இருக்கிற ரிஸ்க்கு. தீவன செலவு உங்களுக்கு இல்லாட்டி கூட இந்த மாதிரி ஏதாவது வயக்காட்டு பக்கம் மேய்க்கணும்னா இந்த மாதிரி வந்து தான் ஆகும். இதெல்லாம் வேறு வழி இல்லை. எங்கள் ஊரில் நிறையா பேர்த்துக்கு நடந்திருக்கு. நான் கண்ணாலே பார்த்துருக்கேன். அந்த நாலு ஆடு அப்படியே எப்படி இறந்துச்சோ அதே மாதிரி தான் நம்ம கச்சா மகளும் இன்றைக்கி காலையில் இறந்துட்டா. வழக்கம் போல் நம்ம குப்பையிலே போய் அப்படியே குழியை தோண்டி நானாக ஃபஸ்ட்டு அதை வீடியோ எடுக்க மனசு வரல எனக்கு. எனக்கு கண்ணில் ஃபுல்லாக கண்ணீராக வந்துச்சு. என்னடா செய்ய, இவ்வளோ தூரம் வந்துட்டு அவ்வாறு நல்லா ஜாலியாக அழகாக இருப்பாங்க, என்ன தொல்லை இல்லாமல் இருப்பாள். இவ்வளோ தூரம் வந்துட்டு எதுவுமே இல்லாமல், இந்த பிபிஆரும் இல்லை, நோய் இல்லை, இந்த கழிச்சலும் இல்லை, காய்ச்சலும் இல்லை, சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒன்று சாப்பிட்டு இறந்து வச்சு. இல்லாட்டி டாக்டர் இப்படின்னு சொன்னாங்க, ஒரு வேளை ரொம்ப விஷச்செடி எங்கேயாவது கம்மாக்குள்ளே இருக்கிறத கூட கடிச்சிருக்கலாம்ன்றாங்க. அப்படி விஷ செடியெல்லாம் இத்தனை வருஷம் நான் மேய்க்கிறேன் இந்த ஏரியாவில், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. விஷ புல் இருக்குது கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆகுது. இது வாயில் நொ நொற மாதிரி வரல, ஒரு மாதிரி எச்சி வருது. நொரண்டா விஷ கடி பாம்பு கடின்னு கண்டுபிடிச்சலாம். எச்சி வருது, எச்சி வடிச்சுக்கிட்டே இருக்குது. குட்டி இளைக்குது, இளைக்கக்கூடாது. இளைச்சாலே அந்த மருந்தாக தான் இருக்கணும், பூச்சி மருந்தாக தான் இருக்கணும்னு எனக்கு தெரிஞ்சு அதான் டவுட்டு. என் கையிலே பறந்துட்டு கடைசியில் என் கையிலே புதைக்க வச்சுட்டா பையன். சார் இவ்வளோ தூரம் வந்துட்டு எதிர்பார்க்கலங்க. இதாங்க மேய்ச்சலில் இந்த மாதிரிலாம் வரும், வேறு வழியில். எத்தனையோ குட்டிகளை நானும் புதைச்சிருக்கேன் அந்த குப்பையில். என் கையிலே பறந்து சின்ன குட்டியும் சரி, பெரிய ஆடும் சரி, ஒரு குடி ஒரு தடவை மூணு உருப்படி திறந்த பறிச்சேன். ஒரு பெரிய ஆடு, அது போக அதோட ரெண்டு குட்டிகளும் அப்படியே புதைச்சேன். சின்ன சின்ன குட்டிகள்லாம் நிறையா புதைச்சேங்க. நம்ம ஒரு ஆறு மாத குட்டி ஒரு பெரிய ஆடை வளர்ந்தான்னு கூட சொல்லியிருப்பேன். அவ்வளோ பிபிஆர் இது பிபிஆர் அட்டாக் ஆகி புதைச்சி இந்த மாதிரி நிறையா நடந்திருக்குங்க. இப்போ தான் ரெண்டாம் முன்னாடி கூட நான் சொல்லியிருப்பேன், வெள்ளாட்டிலையும் செம்பராட்டிலையும் எப்படி லாபம் வரும்னா குட்டிகள் இழப்பு இல்லாமல் இருக்கணும். பாருங்கள், வெள்ளாட்டில் இந்த மாதிரி இழப்புகள்லாம் நிறையா வரும். அதனால் நம்ம தாங்கித்தான் ஆகணும். எதிர்பார்க்கல, வேறு வழி இல்லை. இது என்னோடய மிஸ்டேக் தாங்க, நானே எதிர்பார்க்கல, எப்படியோ நடந்துருச்சு. ஆனால் மற்றபடி மற்ற ஆடுகள்லாம் அன்றைக்கி தண்ணி குடிக்காமல் போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நல்லதாக போச்சு. அன்றைக்கும் தண்ணி குடிச்சிருந்தா மற்ற ஆடுகள், நான் ஒரு நியூஸில் கேட்டேன், கிட்டத்தட்ட ஒரு எண்பது எழுபது ஆடுகிட்ட இப்படி தான் வயக்காட்டில் கிட்ட தண்ணி குடிக்க விட்டாங்க. எல்லாமே கரெக்டாக ஒரு ரெண்டு நாளுக்குள்ளே இறந்தே போச்சு. அப்படியே ஒரு குட்டி உயிரோட தப்பில்லை, எல்லாமே கடைசியில் வாயில் எச்சி மருமே வந்து கடைசியில் அது மர்ம நோய். நாங்கள் மர்ம நோயெல்லாம் கிடையாது, இந்த மாதிரி தான் காரணம். கடைசியில் இறந்தே போச்சு. பார்த்துங்க நண்பா, ஏன்னா மேய்ச்சல் முறையில் ஆடு வளர்க்க போகிறேன்னு இறக்க இறங்குனீங்கன்னா இந்த மாதிரியும் இழப்புகளை சந்திக்கணும். அதனால் எல்லாத்துக்கும் தயாராகிக்கிங்க. இந்த டயத்தில் எனக்கு அடிக்கடி வர்ற பழமொழின்னா, விற்றா பழுகாது செத்து தான் பழுகுன்னுவாங்க. விற்றா குட்டியெல்லாம் நம்மக்கிட்ட இருக்காது, செத்தா அதோட தாய்களும் வரும், அதை வச்சு நம்ம பழகிட்டு தான் இருக்கணும். வேறு வழியில் மனசு தாங்கி தான் இருக்கணும். எனக்கு கவலையாக இருந்துச்சு, நேற்று வீடியோ போடல, கமெண்டில் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, வேறு என்னால் சொல்ல முடியல. சரி, அடுத்து ஒரு சின்ன வீடியோவாக போட்டுருவோம்னு நினச்சேன், போய் வீடியோ போட்டேன். வேறு வழியில் ரொம்ப கவலையாக போச்சு. என்ன செய்ய, நல்லா வளர்ந்தாங்க, இப்படி எதார்த்தமாக நடக்கும்னு எதிர்பார்க்கல. இதுவே பண்ண முறையில் வளர்த்தா இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராது. மற்றபடி நோய் நொடி ஏதாவது வரும், ஆனால் இந்த மாதிரி பிரச்சனை வராது. ஏன்னா நீங்கள் பண்ண முறையில் வளர்த்தா தீவனம் வந்து நீங்களே உங்களுக்கு தோட்டங்கிட்ட இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி போட்டு பண்ணலாம். இல்லாட்டினா இந்த மாதிரி மேய்ச்சல் முறையில் இறங்குனா இந்த மாதிரி ரிஸ்க்கை எடுத்து தான் ஆகணும் நண்பா, வேறு வழியே கிடையாது. எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு ஒரு கெடா குட்டி இறந்தால் கூட அது தெரியாது, அதோட போயிடும். ஒரு பொட்டை குட்டியாக அதோட இறந்துச்சுன்னா அது இப்போ தெரியாது, ஒரு வருஷம் கழிச்சு அந்த குட்டி இருந்தால் இந்நேரம் ரெண்டு குட்டி மூணு குட்டி போட்டிருக்குமே, அதை கையோட இந்நேரம் ஒரு ஆடாக இருக்குமே, தாய் ஆடாக இருக்குமே நினச்சிக்கிட்டே இருப்போம். பொட்டை குட்டினா போச்சு, என்ன செய்ய, வேறு வழி இல்லை. இது என்னோடய மிஸ்டேக் தான், வேறு வழி இல்லை. இந்த மிஸ்டேக் இது மாதிரி இது இதோட கடைசியாக இருக்கணும். நம்ம அடுத்தடுத்து ஆடுகளை உஷாராக பார்த்துக்கிறோங்க. ஏன்னா நம்ம க அங்கிட்டு வெயில் மழை எல்லாத்தையும் அலையிறோமா, அலைஞ்சு இந்த மாதிரி குட்டிகள் இழப்பு இருந்தால் சத்தியமாக நம்மளால் இந்த தொழிலில் கடைசி எப்படி கொஞ்சம் நிறையா இழப்புகளை சந்திப்போம். அதனால் டெய்லி டெய்லி எந்திரிச்சா எப்பயுமே ஒரு பாடம் வரும்னு நினச்சிக்கிட்டே இருப்பேங்க. இன்றைக்கி என்ன பாடம் கற்றுக்கிற போகிறோம் அந்த மாதிரி நேற்று சரியான பாடம் ஆகிப்போச்சு. நம்ம குட்டிகள் இன்றைக்கி காலையில் இறந்ததுலேருந்து சரி விடு, இதுவும் நடக்கும் நமக்குன்ட்டு ஏற்றுக்கிற வேண்டிதான். நம்ம இருந்தாலும் எப்பயுமே இந்த மாதிரி மருந்து அடித்தா அந்த ஏரியா பக்கம் போக மாட்டேங்க. அப்படியே வயக்காட்டில் மருந்து அடிக்கிறாங்களா, சரி வாங்க இன்றைக்கி இங்கிட்டு போயிடணும் அப்படி பற்றி போயிருப்பேன். எங்கிட்டோ போய் எப்படியோ போய் இப்போ இவ்வளோ நம்ம மாற்றிக்கிட்டோம். அது சொல்ல முடியாதுங்க. ஏன்னா காலையில் வந்து தோட்டத்துக்காரங்க மருந்து அடித்து போயிருப்பாங்க, நம்ம வந்து மதியம் வந்து இருப்போம். அப்போ போய் என்ன தெரியாத நம்ம திண்டு விடுவோம். அதனால் எதிர்பார்க்க முடியாது. நம்ம தான் வயக்காடு பக்கம் போகிறோம்னா உஷாராக இருக்கணும். எங்கன்னா விவசாய தோட்டத்தை அதிக பக்கம் போகவே மாட்டேன். இந்த காரணம் தான் முக்கால்வாசி. ஏன்னா எப்போ மருந்து அடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எப்போ இந்த த எலிக்கு மருந்து வைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம தான் உஷாராக இருந்துக்கிறணுங்க. அதனால தான் எந்த ஒரு தோட்டத்துக்கு போனால் ம முக்கியமாக அந்த அடமழை காலத்துக்கு சுற்றி சுற்றி நெல் நடுவாங்க, மருந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தள்ளி நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரிலங்க. சரி நண்பா, இந்த வீடியோவை பாடிக்கிறேன். நான் அடுத்து பெரிய வீட்டில் பார்ப்போம் நண்பா. எனக்கு ரொம்ப அவளை நினச்சி ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்குது. அவளை நினச்சிக்கிட்டே நம்மளும் ஸ்டக்காகி நின்ட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் பார்த்தேன், அப்படியே ஒரு சாக்கில் கட்டிட்டு நம்ம குப்பையில் வந்து புதைச்சிட்டேன். ஏன்னா நான் இந்த ஆடுகளும் பட்னியாக போகும், மேய்க்கிறதுக்கு யாரும் கிடையாது. வேறு வழி இல்லைங்க. தன்னம்பிக்கை தாங்க வாழ்க்கை. எத்தனையோ குட்டிகளை நானே பிறந்திருக்கு, என் கையிலே பிறந்து என் கையிலே இறந்துச்சு புதைச்சிட்டு வேறு வழியில் நம்மளும் ஆடை பற்றிட்டு வர வேண்டியதான். வந்து இருக்கிற குட்டிகளை பாதுகாப்பாக வச்சுக்கிற வேண்டியதான். எப்படியாவது வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஏதாவது ஒரு குட்டிகளை இழப்பு ஊற்றுறதுக்கு மேய்ச்சல் முறையில் அதை வர விடாமல் தடுக்கிறதுக்கு நானும் ஏதோ பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போடுறேன். பார்ப்போம், எப்படியாவது நானும் அதை முடிஞ்ச அளவுக்கு தடுக்கிறேங்க. நம்ம வேறு என்ன சொல்கிறது நண்பா. எனக்கு நேற்று இருந்த கஷ்டம் கமெண்ட்டில் வேறு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க நண்பா, என்னால் சொல்ல முடியல. சரி ஓகே நண்பா, பெரிய வீட்டில் சந்திக்கிறேன். இந்த ஃபீல்ட்லேருந்து கொஞ்சமாக வெளியே வந்துக்கிறேன். ஓகேவா?
போய் பசங்க எல்லாத்தையும் தண்ணிக்கு வேறு விடணுங்க. சரி பார்ப்போம். நம்ம கச்சா பார்க்கல இப்போ இல்லை வரதை. என் கருப்புசாமி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கத்திக்கிட்டே ரெண்டு பேரும் ஒன்றா கட்டி போட்டிருப்போம். அப்போ நேற்று நைட்லேருந்து கத்தினேன், அவளை ரெண்டு நாள்லேருந்து ஆளை காணோம்ண்டு. இன்னைக்கு காலையில் கொஞ்சம் கத்திக்கிட்டே இருந்தேன், அவன் தெரில அப்படியே மறந்துட்டே. அப்படி என்ன செய்ய, வேறு வழியே இல்லை, மறந்து தான் ஆகணும். சரி நண்பா.